Hi friends, Mahanadi serial என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். விறுவிறுப்பான திருப்பங்களும் கதைகளும் நகர்ந்து கொண்டிருக்கு. வெண்ணிலா இவ்வளவெல்லாம் பேசுவாங்களா யோசிச்சிருந்த சமயத்தில் தான் வெண்ணிலா என்னென்ன பேசியிருக்காங்க, என்ன நடக்க போகுது, விஜய் வெண்ணிலாவை ஏற்றுப்பாரா காவேரியை ஏற்றுப்பாரா, வாருங்கள் பார்க்கலாம் முழுமையாக. ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா வந்து ரொம்பவே அழுகுறாங்க. வெண்ணிலா வந்து ரொம்பவே அழுது என்னென்ன பேசுகிறாங்க தெரியுமா? ஏன் விஜய் இப்படி பண்ண, நீ நானும் எவ்வளோ வந்து லவ் பண்ண, ரொம்பவே லவ் பண்ண, ஆனால் வந்து என்ன விட்டுட்டு எப்படி நீ வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ எப்படி அந்த காவேரியை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, காவேரி நீ புரியாமல் பேசாத, என்னோட சுச்சுவேஷன் அப்படி, நீ வந்து எங்கே போனனே தெரியல, அதெல்லாம் நான் அந்த முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையாச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வெண்ணிலா வந்து கேட்குற மாதிரி ஒரு முடிவிலே கிடையாது. அதுக்கு பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்ன என் பேரு மேலே பழிய போடுறியா, விஜய் வந்து எவ்வளோ நல்லவன் தெரியுமா, உன்னை கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ இங்கே பார்க்குறான்னு தெரியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வெண்ணிலா இருந்துக்கிட்டு, ஏன் விஜய் எல்லாம் சொல்கிற மாதிரி வந்து நான் தான் கெட்டவளா, நீ வந்து நல்லவனாக இருக்கேன், நான் என் மேலே என்ன விஜய் தப்பு, நான் உன்னை மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜய் வந்து, காவேரி ரொம்ப நல்லவ வெண்ணிலா, அவளை பற்றி இப்பெல்லாம் நீ பேசாத, காவேரி வந்து என் ஒய்ஃபு, என்ன எனக்காக பிறந்தவ, என்னோட ஒய்ஃப்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா ரொம்பவே டென்ஷன் ஆகி அழுகுறாங்க. ஏன் விஜய் நான் வந்து நான் வந்து உனக்காக தான் நானும் நீயும் கல்யாணம் பண்ணிட்டோம் விஜய், ஏன் விஜய் இப்படிலாம் பேசுகிற, காவேரி யார் விஜய்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நீயும் நானும் கல்யாணம் பண்ணிட்டோம், திருப்பி திருப்பி சொல்லாத வெண்ணிலா, இது வந்து ரொம்பவே தப்பாக இருக்குது, நீ ரொம்பவே வந்து தப்பாக பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காவே காவேரியை பற்றி வின் வெண்ணிலா பேசுனதுக்கு வந்து காவேரியை பற்றி இப்படிலாம் பேசாத, காவேரி உன்னை வந்து எவ்வளோ வந்து பார்த்துக்கிட்டா தெரியுமா, நீ கூட அந்த இடத்துல இருந்தேன்னா கண்டிப்பாக வந்து அதை காவேரி மாதிரி வந்து நீ வந்து பார்த்துக்க முடியாது, உன்னை வந்து எவ்வளோ வந்து பார்த்துக்கிட்டா தெரியுமா, காவேரி தான் வந்து உன்னை இங்கே கூட்டிகிட்டே வந்தா, அவ பாவம் பார்த்து உன்னை அவள் கூட்டிகிட்டு வந்தான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வெண்ணிலா என்னையும் நீ அவளையும் கம்பேர் பண்ணி பேசுகிற, கம்பேர் பண்ணுறதுக்காக தான் நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி வெண்ணிலா திரும்ப திரும்ப வந்து அதையே பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுது விஜய்க்கு. விஜய் வந்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து முன்ன மாதிரி வந்து உன் உன்னோட லவ்வர் கிடையாது, நான் வந்து காவேரியோட ஹஸ்பண்ட், காவேரியும் எனக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு, இனிமேல் நான் காவேரிக்கு தான் சொந்தம், என் காவேரி எனக்கு தான் சொந்தம், நான் ஒன்று முன்ன மாதிரி வந்து உங்ககிட்ட பழக முடியாது, இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா வந்து நீ என்னோட விஜய், நான் என்னோட விஜய் யாருக்குமே விட்டு தர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து இதெல்லாம் கேட்குற மாதிரி கிடையாது. காவேரி மேலே வந்து ரொம்பவே அன்பாக இருக்கார், ரொம்பவே வந்து காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீ வா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாரு. காரில் கூட்டிகிட்டு போகும்போது வெண்ணிலா வந்து ரொம்பவே கத்துறாங்க. காரை விட்டு இறங்குறேன்னு சொல்லி ரொம்ப பயங்கரமாக வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த கம் வெண்ணிலா வெண்ணிலாவை பார்த்த விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி, நீ சொல்கிறத நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன், நான் உன்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுறேன், நீ கொஞ்ச நேரம் பேசாமல் இருன்னு சொல்கிறாங்க. ஏங்க விஜய், நான் பேசினாவே உங்களுக்கு பிடிக்கலையா, நான் பேசினாவே உங்களுக்கு கடுப்பாகுதா, இனிமேல் நான் ஒரே அடியாக பேசாமே போயிடுறேன். இதை கேட்ட விஜய் வந்து நீ என்னமோ பண்ணு, இப்போ பேசாமல் வா, எனக்காக காவேரி காத்துட்டு இருப்பான்னு சொல்கிறாங்க. அப்போனா உனக்கு அவள் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை கேட்கும்போது எனக்கு அவள் என்னோட ஒய்ஃப், நான் அவள் தான் முக்கியம்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இப்படியே காரில் ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து கோவிலில் வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து ரொம்பவே சேர்ந்து வாழ்ந்த நாட்கள்னு பார்க்கும்போது கைவிட்டு என்ற அளவுக்கு தான் அந்த நாட்கள் இருக்குது. கடவுளே நீ வந்து அதுலேயே ஒரு நாள் தான் நாங்கள் புருஷன் பொண்டாட்டியே வாழ்ந்தோம், அந்த ஒரு நாளுக்கு அர்த்தமாக வந்து எனக்கு வயிற்றுல வந்து பாப்பாவை நீ கொடுத்துருக்க, ரொம்பவே நன்றின்னு சொல்லி கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க காவேரி. இதை விஜய்கிட்ட எப்படி என்ன சொல்லுன்னு சொல்லி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரிக்கு வந்து மயக்கம் வருது. மயக்கம் வந்ததுக்கப்புறம் வந்து நிவின் வந்து வந்துடுறாரு. நிவின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்ன காவேரி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு நிவின் கிட்ட வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் தண்ணி குடிக்கிட்டு நிவின் கிட்ட நான் விஜய் கிட்ட தான் இதை ஃபஸ்ட்டு சொல்லணும்னு இருக்கேன் நிவின் அப்படின்னு சொல்லும்போது இதை புரிஞ்சுக்கிட்டாரு நிவின். புரிஞ்சுக்கிட்டு நீ கன்சீவாக இருக்கியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமான்னு சொல்லி காவேரி சிரிக்கிறாங்க. இதை விஜய் கிட்ட தான் சொல்லணும்னு நினச்சி சொல்லும்போது ரொம்பவே நிவின் வந்து சந்தோஷப்படுறார். இன்னும் விஜய் கிட்ட வந்து காவேரி சொல்லுவாங்களாம் சொல்ல மாட்டாங்க என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பண்ணி தான் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.